அனைவருக்கும் வணக்கம். காட்டில் வந்து ஒரு பாம்பு ரொம்ப நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்குது. ஒரு நாள் அந்த பாம்போட நிம்மதியை கெடுக்கிற விதமாக அந்த பாம்போட வால் வந்து உயரமாக நின்றுக்கிட்டு இந்த பாம்போட தலையை பார்த்து, அது என்ன எப்பொழுதுமே நீ தான் முன்னால் போவியா? இது என்ன நியாயம்? நான் வந்து எப்பயுமே பின்னால் உன் பின்னாலே தான் நான் வந்துட்டுருக்கணுமா? இது என்ன நியாயம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. அதுக்கு அந்த பாம்போட தலை வந்து சொல்லுது, மரியாதைக்குரிய வால் அவர்களே, எனக்கு வந்து கண்கள் இருப்பதால் நான் முழு உடம்பையும் இழுத்துக்கிட்டு நான் வழி நடத்தி முன்னால் போகிறேன். உங்களுக்கு என்ன கண் இருக்குதா? கண் இருந்தால் தானே உங்களால் போக முடியும். உங்களுக்கு என்ன கண் இருக்குதா சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு கேட்குது. நான் பின்னால் இருந்து உந்தி கொடுக்காவிட்டால் நீ எப்படி முன்னால் போக முடியும் அப்படிங்குது வால். அது என்னவோ நான் தான் முன்னால் இருப்பேன், முன்னால் போவேன், அதுதான் இயற்கை, அதுதான் வழக்கம், அதை என்னாலலாம் மாற்றிக்க முடியாது, நீ என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தலை வந்து முன்னால் போக ஆரம்பித்தது. வாலுக்கு கோவம், நான் யாருன்னு காட்டுறேன் வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது மனசுக்குள்ளேயே அப்படியே முணுமுணுத்துக்கிட்டு போகுது. பாம்பும் வந்து நகர்ந்து போய் கொண்டுட்டே இருக்குது. வழியில் வந்து மரம் இதெல்லாம் நிறைய இருக்கிற இடத்துல இது அப்படியே மரத்துக்கு பக்கத்தில் இருந்து அப்படியே அந்த பாம்போட தலை வந்து நகராத மாதிரி உடம்பெல்லாம் சேர்த்தி சுருட்டி இழுத்து பிடிச்சிக்கிச்சு அப்படியே இந்த வால். இனிமே போ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தலையை பார்த்து ஏளனமாக கூறிகிட்ருக்குது. பாம்பால் நகரவே முடியல, இழுத்து இழுத்து பார்க்குது. மரத்தை சுற்றி இருந்த உடலை வெளியே வந்து இழுக்கவே முடியல. அது ரொம்ப இழுத்து இழுத்து பார்க்குது, அதனால் முடியவே இல்லை. அதுக்கு ரொம்ப வலியாக இருந்ததுனால அது நீண்ட நேரம் போராடி போராடி பார்த்தது, எப்படியாவது நகர்ந்து போகணும் அப்படின்ட்டு. அதனால் முன்னால் போகலான்னு போகுது, அதனால் முடியவே இல்லை. சரி நம்மளால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் தோற்றுட்டேன், நான் என்னோடய தோல்வியை ஒத்துக்கிறேன், இனிமேல் வந்து நீ உன் விருப்பப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. நீ முன்னால் வேணால் கூட போ, உன்னோட விருப்பப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தலை சொல்லுது. உடனே வந்து வால் வந்து சரி நான் போகிறேன் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வால் வந்து முன்னால் நகர ஆரம்பிக்குது. முழு உடலையும் தலையையும் இழுத்துக்கிட்டு வால் வந்து போகுது. அப்படியே கண்ணா பின்னான்னு போகுது. அந்த பக்கம் இந்த பக்கம் முட்டி மோதிக்கிட்டு மரத்தில் முட்டவும் கல் மேடு பள்ளம் அப்படின்னு கூட அதுக்கு தெரியாது. அப்படியே இழுத்துக்கிட்டு அப்படியே வேகமாக போகுது. இது வந்து அந்த தலை வந்துட்டு என்னமோ பண்ணட்டும், நம்ம கண்ணை மூடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கமாக கண்ணை மூடிக்கிச்சு இந்த தலை.
இது வந்து காடு மேடு பள்ளம்னு பார்க்காம வேகமாக போயிட்டு ஒரு பெரிய பள்ளம் வந்தது. பள்ளத்தில் உருண்டு உளுந்து அடிபட்டு கடைசீட்டில் இறந்தே போயிடுச்சு. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, உலகத்தில் உள்ள எல்லாவற்றிற்கும் முக்கியத்துவம் உண்டு. அடிப்படையில் எல்லாம் சமம் அப்படின்னாலும் ஒவ்வொன்றிற்கும் ஒரு இடம், ஒரு பொறுப்பு உண்டு. அதனோட எல்லையை கடந்து அகங்காரம் அப்படிங்கிற இதுக்கு போனாங்கன்னா கடைசீட்டில் விளைவு என்னென்னா அழிவு தான் முடிவு. இதை வந்து தாயுமானவர் வந்து ஏற்கனவே அழகாக சொல்லியிருக்காங்க. காரிட்ட ஆணவ கருவறையில் அறிவற்ற கண்ணிலா குளவியைப் போல் அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இந்த கதையின் மையக்கருத்து என்னவென்றால், அவரவர்கள் விதிக்கப்பட்ட இடத்திலிருந்து அவர்களுக்கு உண்டான வேலையை சிறப்பாக செய்தால் வாழ்க்கையை இனிமையாக வாழலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.